காப்பான சிவமுடனே சக்தி கூடி கருவான வாயு அங்கி தனை எழுப்பி தாப்பாக அனல் கூடி விளைந்து பொங்கி சம்போக வேளையிலே சாடும் விந்து நேப்பாக அருகு நுனி பனி போல் வீழ்ந்து நிறைந்தோம்பி உதனணங்கே காவலாகி கோப்பாக தசமாத வரையில் நின்று குவலயத்தில் விழுந்தால் போல் வீழ்ந்தானே. இந்த பாடல் வந்து முழுக்க முழுக்க கருவிலிருந்து உருவாகி அது எப்படி ஒரு ஆண் பெண்ணுக்கான கலவி இருக்கு அப்படிங்கிறத ஒரு ஆழமா எடுத்துரைக்கிற ஒரு பாடல். இது வந்து சித்த மருத்துவத்துல ஒரு முக்கியமான பாடல். அதனால இது முக்கியமா எல்லாரும் தேடி கூட படிச்சுக்கோங்க. பெரும்பகுதி இது ரொம்ப உங்களுக்கு எல்லாருக்குமே பயனுள்ளதா இருக்கும். நன்றி.
இப்போ நிகழ்ச்சி ஆரம்பமாகுது. தொடக்க உரை பார்த்தீங்கன்னா தமிழ் மெய்யியல் அறிஞர் திரு இறைநெறி இமயவன் அவர்களை கருத்துரையாற்ற மேடைக்கு அழைக்கின்றோம். திரு இறைநெறி இமயவன் அவர்கள். நேம்லாம் யாருன்னா நோட் பண்ணணும்னா பண்ணிக்கோங்க. இவங்கெல்லாம் முக்கியமான ஆட்கள். நீங்கள் இது வரைக்கும் தெரிஞ்சுக்கல அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கிற பாக்கியம் கிடைச்சிருக்குன்னு தான் நான் சொல்லணும். ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் ஒரே நாளில் தெரிஞ்சுக்கணும்னு முடியாது. நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அவங்கள ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலே தேடுதல் இருக்கவங்க தான் நம்ம இங்கே வந்திருக்க முடியும். ஸோ ஒரு ஒரு விஷயமா உங்களுக்கு கிடைக்கும் போது நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நம்மளுக்கு தேவைப்படும். இதெல்லாம் இல்லை, இன்னைக்கு பேசுகிற எல்லாமே உங்களுக்கு தேவைப்படுற விஷயம்தான். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
மலை முகடுகளுக்கு இடையில் உதிக்கின்ற கதிரவன் கடல் சூழ்ந்த உலகத்தின் காரிருளை எப்படி போக்குகின்றானோ அதுபோல உலகத்திலே வாழுகின்ற மக்கள் உள்ளத்தில் இருக்கின்ற அறியாமையை போக்குவதில் கதிரவனை விட மேலானது தமிழ் என்று போற்றி பரவுவாகிறார். ஓங்களிடை வந்து உயர்ந்தோர் தொட விளங்கி எங்கொலி நீர் ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாழி வெங்கதிரோன் ஒன்று ஏனையது தன்னேர் இல்லாத தமிழ். ஞானதாகத்தினாலே அரங்கு நிறைய அமர்ந்திருக்கின்ற இந்த உங்கள் சார்ந்தோர்களை வணங்கி இங்கே வருகை தந்திருக்கின்ற, அதாவது தமிழகத்தில் பண்பாட்டின் பழமைகளை எல்லாம் எடுத்துச் சொல்கின்ற ஐயா சித்தரையா அவர்கள், எல்லா அவருடைய காணொளிகளை எல்லாம் நான் கேட்பது மட்டுமல்ல, அதை மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்வது. அவர்கள் மற்றும் இங்கே பேச இருக்கின்றவர்கள், இந்த நிறுவனத்தை சிறப்பாக நடத்துகின்ற எனது கிழதை நண்பர் அவர்கள், அதில் அங்கம் பெற்றிருக்கின்ற ஆண்டோர்கள் யாவரையும் வணங்கி எனக்கு அளித்த நான் பணியை துவங்குகிறேன். உலகத்தில் தொன்மையான இனம் தமிழ் இனம்தான், ஆதி இனம். அதுபோல உலக மொழிகளுக்கெல்லாம் தாய் என்றால் தமிழ்தான். தொன்று நிகழ்ந்தது அனைத்தும் உணர்ந்திடும் சூழ் கலைவாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்று உணரா திருவிரலாம் எங்கள் தாய் என்று பாரதி சொல்லுவார். நம்முடைய மொழியின் பெருமையை நாம் உணராமல் இருக்கிறோம். அதுபோல தமிழகத்திலே தோன்றி வளர்ந்த ஆதி மருத்துவமாய் விளங்குவதும் இந்த சித்த மருத்துவம் தான். தொன்மையான மொழின்னு எப்படி சொல்லி எல்லாரும் சொல்றாங்களே ஐயா, நீங்கள் சொன்னா எப்படி இருக்கு, ஏதாவது சான்று சொல்லணுமா அப்படின்னா, ஓரெழுத்து ஒரு மொழி சொற்கள் எந்த மொழியில் மிகுதியாக இருக்கிறதோ